வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே மீன் வியாபாரி அரிவாளால் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டியூஷன் படிக்க வந்த மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனையில் மீன் வியாபாரி கொலை செய்யப்பட்டது ஏன்?
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே உடையார்கூட்டம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜபருல்லா. இவரது சொந்த ஊர் பட்டுக்கோட்டை அருகே உள்ள கரம்பக்குடியாகும். மீன் வியாபாரம் செய்யும் ஜபருல்லா தன்னுடைய மனைவி கிருஷ்ணவேணி என்ற பாத்திமா கனியுடன் கடந்த 10 வருடங்களாக உடையார்கூட்டம் கிராமத்தில் வசித்து வருகிறார். ஜபருல்லா பாத்திமா கனி தம்பதியின் மகள் வீட்டில் வைத்தே சிறுவர் சிறுமியர்களுக்கு டியூஷன் எடுத்து வருகிறார். 3 நாட்களுக்கு முன்பு டியூஷனுக்கு வந்த சிறுவர்களுக்கிடையே பிரச்சனை ஏற்பட்டதாக தெரிகிறது. இதைத் தொடர்ந்து சிறுவர்களின் பெற்றோர்கள் அந்த சிறுவர்களை அடித்து கண்டித்திருக்கின்றனர். அப்போது கிருஷ்ணவேணி என்ற பாத்திமா கனி சிறுவர்களை ஏன் அடிக்கிறீர்கள் என அடிக்க விடாமல் தடுத்திருக்கிறார். இவ்வாறு தடுக்கும் போது கிருஷ்ணவேணியை சிறுவனின் பெற்றோரில் ஒருவரான அபிமன்யு தகாத வார்த்தையால் பேசி திட்டியிருக்கிறார். மறுநாள் அபிமன்யு மரத்தடியில் உறங்கிக் கொண்டிருந்த போது அவர் மீது மாட்டுச் சாணத்தை கரைத்து ஊற்றியிருக்கிறார் கிருஷ்ணவேணி. தன் தந்தை மீதே சாணத்தை கரைத்து ஊற்றியதால் அபிமன்யுவின் மகன் முனீஸ்வரன் கடும் ஆத்திரமடைந்திருக்கிறார். கல்லூரி மாணவரான அபிமன்யு மேலும் 4 இளைஞர்களை தன்னுடன் சேர்த்து கொண்டு கிருஷ்ணவேணியை கொலை செய்வதற்கு அவரது வீட்டிற்கு சென்றிருக்கின்றனர். கிருஷ்ணவேணியை கொலை செய்யும் நோக்கத்தோடு வீட்டிற்கு வந்து வம்பிழுத்தவர்களை வாசலில் நின்ற ஜவருல்லா தடுத்து நிறுத்த முயற்சித்த போது அவரை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். தலையில் அரிவாள் வெட்டு பலமாக விழுந்ததில் அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்து விட்டார்.
வெட்டி விட்டாங்களே அப்பா. என் புருஷனா கிடைச்சா? இன்னைக்கு தானே பையன் பிறந்த நாள், நான் கேட்கலாம் வந்தேன்.
பேரையூர் போலீசார் விரைந்து வந்து ஜபருல்லாவின் உடலை மீட்டு கமுதி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த கொலை சம்பந்தமாக பேரையூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். சிறுவர்களுக்கிடையே நடந்த பிரச்சனையை தட்டி கேட்டதால் மீன் வியாபாரி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
வெட்டி விட்டாங்களே அப்பா. என் புருஷனா கிடைச்சா? இன்னைக்கு தானே பையன் பிறந்த நாள், நான் கேட்கலாம் வந்தேன்.
கொலை செய்துவிட்டு தலைமறைவாக இருந்த முனீஸ்வரன் மற்றும் அவரது கூட்டாளிகளை பேரையூர் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.